மே மாதம்னாலே தமிழர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு வலி நிறைந்த மாதமாக தான் சொல்லணும். ஏன்னா இனப்படுகொலை 16 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த மாதம் அது. குறிப்பாக ஏப்ரல் கடைசியிலிருந்து மே 18 வரைக்கும் நடந்த கொடூரங்கள் உலகம் அறிந்தது. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் அதற்கான நீதி பெற்று தரதுக்கு எந்த உலக நாடும் எந்த முன்னெடுப்பையும் செய்யலை அப்படிங்கிறது தான் உண்மையா இருக்கு. அப்படி இருக்கிற சூழல்ல அந்த வலிகளை தாங்கி தமிழர்களுக்குன்னு ஒரு இறையாண்மை பொருந்திய நாடு அமைக்கிறதுக்காக தங்களையே ஈந்த அந்த மாவீர தெய்வங்களை நினைச்சு உலக தமிழர்கள் எல்லாரும் வலி நிறைந்து அவங்களுக்கு நினைவு கூர்ற ஒரு மாதமாக தான் மே மாதம் இருக்கு. இந்த மே மாதத்துல அதுவும் குறிப்பா இந்த ஆண்டு சில நல்ல நிகழ்வுகளும், அதாவது இத நமக்கு வந்து இருக்கிற வலிக்கு அந்த ரணத்துக்கு ஆறுதல் சொல்றது போல ஒரு நிகழ்வும், அதுக்கு எதிராக நம்மளை வந்து இந்த காலகட்டத்தில் எள்ளி நகையாடுறது போல சில நிகழ்வுகளும் திட்டமிடப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த மே மாதம்னா எல்லாருக்கும் தெரியும், யாரும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இனப்படுகொலை நடந்துச்சு, இவ்வளவு அருகில இருந்தும் இவ்வளவு இத்தனை கோடி தமிழர்கள் இருந்தும் எதுவுமே செய்ய முடியாம வேடிக்கை பார்த்தோம். வேடிக்கை பார்த்ததற்கான காரணம் இங்க இருந்த அரசியல் தலைமைகள் அவர்கள் செய்த துரோகம். நீங்க யூதர்களை எடுத்தீங்கன்னா அவங்க பல நூறு ஆண்டுகள் அவங்களோட தாய் நிலத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு எல்லா இடத்துலயும் அகதிகளா போய் வாழ தொடங்கினாங்க. ஆனா அவங்க அகதிகளா வாழல, அந்தந்த நாட்டுல போய் அங்க இருக்கிற அமைப்புக்குள்ள போயிட்டு அவங்கள பெரிய அளவுக்கு தகவமைச்சுக்கிட்டு இந்த கருத்தியல், அவங்க நிலத்தை இழந்திருக்காங்கன்ற கருத்தியலை அத்தனை நூறு ஆண்டுகளுக்கும் தொடர்ச்சியா ஒவ்வொரு தலைமுறைக்கும் கடத்திக்கிட்டே வந்தாங்க. அவங்க அந்த நாடுகள்ல அரசியல் அதிகாரத்தையும் அடைந்தாங்க, பெரிய பொருளாதார பலத்தையும் அடைந்தாங்க. அதை வச்சு அவங்களுக்கு இருந்த அந்த இன உணர்வு, அதை அவங்க கடத்திட்டே வந்த தன்மை, இதெல்லாம் வச்சு சரியா அவங்களுக்கு ஒரு அநீதி நடக்கும் போது அதையே சொல்லி அவங்களுக்கு இல்லாத ஒரு நாட்டையும் கேட்டு பெற்று இன்னைக்கு அந்த நாட்டுல மிக சிறப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கிறத பாக்குறோம். அப்படி இல்லாத ஒரு இடத்த செய்யும் போது இருக்கிற ஒரு நிலப்பரப்பு இன்றைக்கும் மக்கள் வாழ்றாங்க. ஆனா இழந்த உயிர்களுக்கு எந்த நீதியும் கிடைக்காத நிலையில இருக்கும் போது குறைந்த அளவு செய்யக்கூடியது என்னன்னா அந்த வரலாற்றை கடத்துறது, அந்த வழிகளை பத்தி பேசுறது. அடுத்த உலகம் முழுக்க பரவி இன்னைக்கு தமிழர்கள் வாழ்ந்தாலும் ஏன் உலகம் முழுக்க இப்படி பரவி வாழ்றோம், ஏதோ பொருளாதாரத்துக்காக போகல, நம்ம வந்து அங்க வாழ முடியாம வெளியேறி இருக்கோம் அப்படிங்கிறத அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுக்கும், இழந்த அவங்க குடும்பத்தினர் அந்த உறவுகள் எல்லாரையும் நினைச்சு ஓரளவுக்கு நினைவு கூர்றதுக்கான ஒரு மாதமாக தான் இது இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதம் நிகழ்வுகள் நடக்கும், இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், செஞ்சுட்டு தான் இருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியும். வெகு சில அமைப்புகள் தான் இன்னைக்கும் நடத்துறாங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சி தான் தொடர்ச்சியா இந்த 16 ஆண்டுகளுமே இந்த நினைவு கூர்ற வேலையை மிக சரியா செய்யுது. அதுலயும் இந்த வரலாற்றை கடத்துற பணியை வந்து நாம் தமிழர் கட்சி மிகச்சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படிதான் இந்த முறையும் மே 18ஆம் தேதி கோவையில கொடிசியா திடல்ல அந்த நினைவு கூர்ற ஒரு பேரெழுச்சி நிகழ்வு நடக்க போகுது. இப்போ இதெல்லாம் இப்படி இருக்க, இந்த மாதம் இன்னும் வேற சில நிகழ்வுகளும் இங்க நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா சொல்லணும்னா ஒரு திரைப்படம் வந்திருக்கு, Tourist Family. பார்க்காத தமிழர்கள் எல்லாரும் பார்க்கணும். அதை ஏன்னு சொல்றேன், ஏன்னா படங்கள் வரும். நான் இது வரைக்கும் திரைப்படங்கள் பத்தி பெருசா பேசினதில்லை. ஆனா இந்த படத்தை பத்தி பேசாம இந்த மே மாதத்துலயும் அது வந்திருக்கு, அதை கடக்க முடியாது. என்னன்னா அந்த கதையை வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு ஈழத்தமிழர்கள் அங்கிருந்து இலங்கையில இருந்து இங்க தமிழ்நாட்டுக்கு வராங்க, படகின் மூலமா ராமேஸ்வரத்துக்கு வராங்க. அதுக்கு பிறகு அவங்க இங்க என்னென்ன இன்னல்களை சந்திக்கிறாங்க, எப்படி வாழ்றாங்க அப்படிங்கிறத ரொம்ப சுவைப்படவும், அதாவது பல இடங்கள்ல உங்களை வாய் விட்டு சிரிக்கவும் வைக்கும் இந்த படம். கட்டாயம் சொல்றேன், ஒரு 4-5 இடங்கள்ல உங்களை கட்டாயம் கலக்கி பார்த்துரும். கண்ணு கலங்காம வரமாட்டீங்க. குறிப்பா அந்த இடைவேளை இன்டர்வல் பிளாக்குக்கு முன்னாடி, அது இன்டர்வலுக்கு நீங்க இடைவேளை முடியும் போது நீங்க சிரிச்சுட்டு தான் வருவீங்க. ஆனா அந்த சிரிக்கிற காட்சிக்கு முன்னாடி காட்சியில உங்களால அழாம இருந்துட முடிஞ்சா இருங்க பார்ப்போம். அப்புறம் இரண்டாவது பகுதி பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கு. முதல் பாதியை விடவும் இன்னும் சிறப்பா இருக்கு. அதுல பல இடங்கள்ல உங்களை கலங்க வச்சிரும் இந்த திரைப்படம். அது ரொம்ப இயல்பா, அதாவது ரொம்ப வலிய சொல்லி அப்படிலாம் இல்லாம இயல்பா ஒரு வாழ்க்கை, அவங்க என்ன மாதிரி சிக்கல்களை எதிர்கொள்றாங்க, இயல்பா இங்க இருக்கிற குடும்பங்களுக்கு எந்த மாதிரி பார்வை பொதுமக்களுக்கு அந்த ஈழத்தமிழ் பேசுறவங்க மேல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அதை ஒரு நல்ல நேர்மறையா அதை அணுகி எளிமையா, அதாவது ரொம்ப கடுமையா அதுல புரியாத அளவு வரலாறு தெரிஞ்சிருந்தாதான் புரியும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஈழத்தமிழை கூட வந்து அவங்க முழுமையா ஈழத்தமிழா பேசினாலும் புரிந்து கொள்றதுக்கு ஏதாவது சிக்கல் இருக்கலாங்கிறதுக்காக நிறைய இடத்துல இயல்பு தமிழும் கொஞ்சம் கொஞ்சம் ஈழத்தமிழும் கலந்து அப்படிதான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் மொத்தத்துல ஒரு ஆழமான கதையை, ஆழமான உணர்வுகளை கடத்தக்கூடிய ஒரு தரமான ஆனா மிக எளிமையான ஒரு படமா இருக்கு. ரொம்ப கனத்த இதயத்தோடலாம் வரமாட்டீங்க, பார்க்கும்போது கட்டாயம் உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், உங்களை சிரிக்கவும் வைக்கும், அழவும் வைக்கும். அதுதான் அந்த திரைப்படம். அதுவும் குறிப்பா எதனால இந்த மே மாதத்துல நம்ம இதை நினைவு கூர்றோம்னா, இங்க எப்படி தொடர்ச்சியா இனப்படுகொலைகள் நடத்தப்பட்டு உலகம் முழுக்க பரவனாங்க அப்படிங்கிறத அந்த மாதிரி அங்கிருந்து இந்த பொருளாதார சூழல்னால வெளியேறி இங்க வந்து வாழ்ற ஒரு குடும்பத்தின் வழியா இதே மே மாசத்துல இந்த கதையை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறதுங்கிறது மிக சிறப்பான ஒரு பாராட்டிற்குரிய ஒரு செயல். அதுலயும் பாத்தீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கிறது இந்த வெள்ளிக்கிழமை, போன வெள்ளிக்கிழமை இந்த திரைப்படம் வந்துச்சு. நல்லா பாத்தீங்கன்னா இந்த ஒரு வாரத்துக்கு குறைந்த இதுலதான் அரங்குகள்ல தான் போட்டிருந்தாங்க இந்த படத்தை. அதிக ஸ்கிரீன் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த ஒரு வாரத்துல இந்த திரைப்படம் ஏற்படுத்தின தாக்கம், பேசு பொருளானது, இதை வச்சு இந்த வெள்ளிக்கிழமை, நான் 2 நாள் முன்னாடியில இருந்து பாத்துக்கிட்டு இருந்தேன், இந்த வெள்ளிக்கிழமைக்கு பல இடங்கள்ல ஏற்கனவே இருந்த அரங்குகளை விட அதிகமான அரங்குகளை கொடுத்துருக்காங்க. அப்படின்னா படம் நல்லா ஓடுதுன்னு பொருள். அவ்வளவுதான், ரொம்ப எளிமையா சொல்லணும். அதனால நீங்க, நான் ஒரு பொருளாதார கணக்கு பார்த்தீங்கன்னா கூட booking.comல போய் பார்த்தா ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு 17,000 டிக்கெட் வித்துச்சு, நேத்து 18,000 டிக்கெட் வித்துச்சுன்னு அது சொல்லுது. நீங்க அப்படி கணக்கு போட்டா கூட அது அதுல மட்டுமே அவ்வளவு டிக்கெட் விற்குதுன்னா அப்ப இது பெரிய அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் இருக்கைகளும் இந்த தியேட்டர்களும் இன்னும் அதிகப்படுத்துறாங்கன்றதை பார்க்கறோம். அதனால உலக அளவுலையும் இந்த திரைப்படம் வந்திருக்குங்கிறத பார்த்தேன் நான். அப்ப எல்லா தமிழர்களும் கட்டாயம் இந்த மாதம் அந்த வலியை புரிஞ்சு கொள்றதுக்கு, அது ஓரளவுக்காச்சும் புரிஞ்சு கொள்ள, அது தெரியாதவர்கள் தெரிந்தவர்கள் உங்களோடு அதை பொருத்தி பார்க்கறதுக்கான ஒரு திரைப்படமா வந்திருக்கு. இதை பார்க்காம ஒரு தமிழரும் விட்டுறக்கூடாது. அது உங்க கடமை தவறுனது போல ஆயிடும். ஒரு திரைப்படத்துக்கு இப்படி சொல்லணுமானா சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தகுந்த ஒரு தகுதியான திரைப்படம் தான் இந்த திரைப்படம். கட்டாயம் பாருங்க. சரி, இது நேர்மறையான செய்தி. எதிர்மறையா இங்க சில நிகழ்வுகளும் திட்டமிட்டு நடத்தப்படுது. எல்லாரும் பார்த்திருப்பீங்க, ஓரளவுக்கு செய்தி தெரிஞ்சிருக்கும். விஷால் வந்து நாகர்கோயில்ல ஒரு கலை நிகழ்ச்சியை திட்டமிடுறாரு. என்னைக்கு? அதே மே 18 அன்னைக்கு. அதாவது மே 18 இந்த முறை ஞாயிற்றுக்கிழமை வருதுங்கிறது சரி. ஞாயிற்றுக்கிழமை வந்தா என்ன, எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் அவங்க கலை நிகழ்ச்சி தான் நடத்துவாங்களா? அது எந்த ஞாயிற்றுக்கிழமை நடத்துறோம், அந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம இருக்கிற நாட்டுல என்ன நாள் அது, இதெல்லாம் பார்க்க வேணாமா? கேலி கூத்து இந்த கலை நிகழ்ச்சி நடத்துறது ரொம்ப அவசியமா இப்போ? இதுல என்னன்னா, விஷால் நடத்துறாருன்னா விஷாலுக்கு அந்த உணர்வும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நான் தமிழன்னு பேசிட்டு திரிவாரு, அங்க போனா நான் தெலுங்குன்னு பேசுவாரு, பேர்ல ரெட்டி வச்சுக்குவாரு. இதுல கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்கிற ரோஹிணி மொல்லெட்டி, அந்த மொல்லெட்டிங்கிறத அவங்க படிச்சு வாங்கின பட்டம்னு நினைக்கிறேன். அவங்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. இவ்வளவுதான் இவங்களோட அரசியல். அவங்க அரசியல் படுத்தப்பட்டவங்க தானே. விஷாலுக்கு அரசியல் தெரியாது, அவங்க அரசியல் படுத்தப்பட்டவங்க தானே. அவங்க சொல்லியிருக்கலாம்ல. ஏன்னா அவங்களுக்கு அந்த உணர்வு கிடையாது. எல்லாம் அவங்க அவங்களா இருக்கிறாங்க. தமிழர்கள் மட்டும்தான் தமிழ் உணர்வு இல்லாம இருக்காங்க. அதுல பல தமிழர்களே கலந்துக்கிறாங்க. ஐயா எஸ் ஏ சந்திரசேகருக்கு நம்ம சொல்லணுமா? எவ்வளவு காலமா அரசியல் பார்த்தவர் அவரு, அவர் போய் இதுல கலந்துக்கலாமா? KS Ravikumar கலந்துக்கிறாரு, கலந்துக்கிறதா அதுல அறிவிப்புல வந்திருக்கு. அதாவது இன்னைக்கு நம்ம வந்து இந்த செய்தியை கொண்டு வந்து ஒரு பேசு பொருளாக்குறோம், பேசுறோம். இது பேசினாதான் இந்த மூத்தவர்கள் கூட மே 18னா என்ன நாள்னு தெரியுமா என்ன? நாமெல்லாம் பேசல, இல்ல யாருமே இதை எடுத்து சொல்லலைன்னா அவங்களுக்கே தெரியாதா? தெரியக்கூடாதா? இந்த உணர்வு இருக்கக்கூடாதா அவங்களுக்கு? இல்ல அப்படி தமிழர்கள் எதிர்பார்க்கறது தப்பா? தமிழர்களோட வருமானத்திலிருந்து தானே நீங்க இவ்வளவு பெரிய வருமானத்தை ஈட்டி இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கீங்க. அப்ப அந்த நன்றி உணர்வுக்காவது நீங்க இருந்திருக்கணும்ல. அதானே இங்க எதிர்பார்ப்பு. இதுல கஸ்தூரி அவங்க மட்டும், நடிகை கஸ்தூரி மட்டும் நான் கலந்துக்கல, எனக்கு இது வந்து அப்படி சொல்லப்படலை, வேற மாதிரி சொல்லப்பட்டுச்சுன்ற செய்தி அவங்க சொல்லிட்டு தெளிவுபடுத்திட்டாங்க. அவங்க கலந்துக்கலங்கிறத வெளிப்படுத்தின ஒரே ஒரு நபர் அவங்க தான். இது தெரியாம என் பேர் வந்துருச்சு, எனக்கு அப்ப நான் அதை பத்தி கவனத்துல எடுக்கல, அப்புறம் தான் எனக்கு கலை நிகழ்ச்சின்னு தெரிய வந்துச்சு, நான் இதுல கலந்துக்கல, கலை நிகழ்ச்சிகள்ல நான் கலந்துக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு அவங்க ஒதுங்கிட்டாங்க. தேவயானி அவங்க ஏன் கலந்துக்கணும்? சரி, அவங்க வடக்குல இருந்து எங்க இருந்தோ வந்தாங்கனாலும் எவ்வளவு ஆண்டு காலம் இங்க 30 ஆண்டு தாண்டி அவங்க ஒரு முன்னணி நடிகையா இருக்காங்க. தமிழ்நாடு அவங்கள போற்றி கொண்டாடி தள்ளிருச்சு, திரைப்படத்துல கொண்டாடிச்சு, சின்ன திரையில கொண்டாடிச்சு. என்ன அவங்கள விட அங்கீகாரம் பெருசா வேற என்ன கிடைச்சிட முடியும் ஒரு நடிகைக்கு? இவ்வளவு கொடுத்த தமிழ்நாட்டுக்கு இப்படி செய்யலாமா? இதுல நமிதா கிட்ட நமக்கு எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. அவங்க அதிமுக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதிமுக காரங்க தான் இதை பார்க்கணும். என்னன்னா, அவங்க வந்து இனப்படுகொலை நடந்த காலத்திலே 16 ஆண்டுக்கு முன்னாடி நடக்கும் போதே கூட இந்த மானாட மயிலாடல உட்காந்து கூத்தடிச்சிட்டு இருந்த கும்பல்ல இவங்களும் ஒருத்தவங்க. அதனால அவங்களுக்கு அதை பத்தின புரிதல் இருக்கும்லாம் நம்ம நினைக்கல, எதிர்பார்க்கவும் இல்லை. அவங்க கிட்ட இருக்க வேண்டிய அந்த எதிர்பார்ப்பே நமக்கு இல்லாதனால அந்த தேவையே நமக்கு இல்லை. விஷால் கிட்டயோ நமிதா கிட்டயோ நம்ம எதிர்பார்க்கல. ஆனா மற்றவர்கள்லாம் ஓரளவுக்காச்சும் இதை புரிஞ்சு நடந்துக்கணும்ல. இதுல இது நடத்துற இடம் எங்கன்னு பாருங்களேன். நாகர்கோயில்ல இருக்கிற சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி திடல்ல மைதானத்துல நடத்துறாங்களாம். ஏன் அந்த கல்லூரிக்கு தெரியாதா ஆதித்தனார் யாரு? கிட்டத்தட்ட இந்த தமிழ் நிலப்பரப்புல அப்பவே சிலர் பேசியிருக்கலாம், தனி நாடு வேணும் தமிழர்களுக்கு இதெல்லாம். ஆனா மிக வலுவா தமிழர்களுக்கு தனி நாடு வேணும்னு முதல் முதல்ல பேசி அதுக்கான ஒரு கட்சியை கட்டினவர் ஆதித்தனார், சீபா ஆதித்தனார் அவர்கள். அவர் வழி வந்த கல்லூரி தானே அது. கொஞ்சமாவது அந்த உணர்வு கொஞ்சோண்டு ஏதாவது இருந்தா இப்படி ஒரு நிகழ்ச்சியா அந்த நாள்ல நடத்துறேன்னு சொல்றீங்களே எப்படி ஏத்துக்கோன்னு கேட்டிருக்க வேணாம், தடுத்து நிறுத்திருக்க வேணாம். இதுக்கு அவங்கள கூப்பிட்டு கேட்டா தமிழன்னெல்லாம் பேசாதீங்க, தமிழன் யாரு 200 ரூபாய் வாங்கிட்டு கோட்டருக்கு வாக்கு செலுத்துற வந்தானு கேட்கிறாரு ஒருத்தர். இதெல்லாம் திமிர்த்தனம் தானே இவங்களுக்கு. அதாவது சரி, அது செய்தியை கொண்டு போயிருக்காங்க. மூத்தவர்கள் பார்த்து சரியா நடந்துக்கிட்டாங்கன்னா இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணிட்டு இல்ல இப்ப நடத்தல வேற ஒரு நாள் நடத்திக்கிறோம்னு ஒத்தி வச்சுட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா கட்டாயம் எதிர்க்க வேண்டியதுதான், இவங்களெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டியதுதான், குறைந்த அளவு தனிமைப்படுத்தணும். இவங்களோட படங்கள் இவங்க என்ன செய்தாலும் அதை வந்து முற்று முழுதா தமிழர்கள் புறக்கணிக்கணும். அதுதான் நம்ம செய்ய முடியும், நம்ம கையில அதுதான் இருக்கு. அப்ப இது வந்து விஷால் தலைமையில இது நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அவர் வேணும்னே கூட செய்யலாம், அவர் அப்படிதான் அப்படிங்கிறது கூட தெரியும் நமக்கு. ஆனா மே 17ஆம் தேதி திருநெல்வேலி இன்னொருத்தர் இதே வேலையை செய்யறாரு. யார் தெரியுமா? விஜய் ஆண்டனி. அவருக்கும் இந்த தமிழ் உணர்வுலாம் பெருசா கிடையாது. கரோனா காலத்துக்கு பிறகுன்னு நினைக்கிறேன், வட இந்தியர்கள் இங்க அதிகமா வராங்கன்றத பேசு பொருள் ஆகும் போது அவங்க ஏன் வரக்கூடாது, அவங்க ஏன் இருக்கக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருந்தார். அவன் இங்க வந்தா என்ன ஆபத்து இருக்கு தமிழர்களுக்கு அப்படிங்கறது தான் இங்க தமிழர்கள் TamilDesiyam பேசுறவங்க முதன்மையா முன்வைக்கிறாங்க. சரி வரட்டும், வந்தா கூட இன்னர் லைன் பர்மிட்னு ஒண்ணு போட்டு வரணும்னு தான் சொன்னோம். இந்த அரசியல்லாம் தனி, இந்த அரசியல்லாம் அவருக்கு புரிதல் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனா ஒரு கருத்து சொல்றதுக்கு முன்னாடி சிந்திக்கணும்ல. சரி சொன்னாரு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், தமிழர்களுக்கு உங்க வட இந்தியர்களோட உணர்வுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்த விஜய் ஆண்டனி அவர்கள் இங்க தமிழர்கள் இந்த மாதம் முழுக்க இருந்தாலும் குறிப்பா அந்த மே 16, 17, 18 இந்த காலகட்டத்துல எவ்வளவு பெரிய அழிவு நடந்துச்சு, அதை அதுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாம இங்க இருந்தோம். இது நடந்த போது ஒன்றும் விஜய் ஆண்டனி சின்ன பாப்பா கிடையாது, அப்பயே ஒரு பெரிய முன்னணி இசையமைப்பாளர் தானே. நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்னு அப்பதானே போட்டிருந்தாரு. அந்த 2009 வந்த படம் தானே அது. அப்ப அவருக்கு தெரியும் தானே நடந்ததெல்லாம். அப்ப அதுக்கு மதிப்பளிச்சிருக்கணுமா இல்லை? இத்தனைக்கும் விஜய் ஆண்டனி யாருன்னு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. மாயிரம் வேதநாயகம் பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு பெரிய தமிழறிஞர். அவர் வந்து எப்போ 19ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர். அவர் வந்து அன்னைக்கே நீதியரசர், நாகப்பட்டினத்துல ஒரு நீதிமன்றத்துல நீதியரசர், அவர் ஜட்ஜா இருந்தார். அப்போ அவர் பல தமிழ் தொண்டு பணிகளை ஆற்றி இருக்கிறாரு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த தமிழ் வந்து வழக்காடு மொழி ஆகணும், அதாவது நீதிமன்றங்கள்ல தமிழ்ல தான் வாதிடணும், தமிழ்ல தான் நீதி நமக்கு வந்து இந்த தீர்ப்பு தரப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் அப்பவே நடைமுறையே படுத்தியிருக்கிறார் அவர்.
வழக்காடு மொழிக்காக பேசியிருக்கிறாரு. அந்த தீர்ப்புகளை தமிழ்ல விளக்குறது, அதுக்கான முன்னெடுப்புகளை செய்யறதெல்லாம் அப்பவே செஞ்சிருக்கிறார். அவர் காலத்துல முதல் முதல்ல தமிழ் வழக்காடு மொழி ஆகணும்னு பேசினது அவர் தான். முதல் முதல்ல நாவல்னு சொல்றோம்ல, புனைவுகள், அதை முத முத எழுதுனதும் அவர் தான். அவர் எழுதுனதுதான் முத தமிழ் நாவல். இன்னும் நிறைய இருக்கு அவரை பத்தி சொல்றதுக்கு. தமிழ் வந்து கல்வி மொழியா தமிழ் தான் இருக்கணும்னு அப்பவே பேசினது. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு கல்வி வேணும், திருமண வயதை பத்தி ஒரு பேசு பொருளாக்குனது. இத்தனைக்கும் அவர் வந்து அப்பவே அவர் காலத்துக்கு முன்னாடியே என்னன்னு தெரியல, அவங்க வந்து கிறிஸ்தவத்தை ஏத்துக்கிட்டவங்க. அவர் காலத்திலேயே அவங்க கிறிஸ்தவர்கள் தான். அந்த கிறிஸ்தவத்தை ஏத்துக்கிட்டாலும் அந்த கிறிஸ்தவ இலக்கியங்களை தமிழ்ல உருவாக்குறது, மொழிபெயர்ப்பு செய்யறது அப்படின்னு பல தமிழ் பணிகளை அவரோட காலத்துல செஞ்சிருக்கிறார். இப்படி ஒரு மரபுல பாரம்பரியத்துல வர இந்த விஜய் ஆண்டனி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் கொடுக்கிற மதிப்பு இதானா? மே 17ஆம் தேதி திருநெல்வேலியில போயிட்டு ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்த வேண்டிய தேவை என்ன விஜய் ஆண்டனிக்கு? ஏன் இந்த உணர்வெல்லாம் உங்களுக்கு வரவே மாட்டேங்குது? அதாவது இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தமிழர் அல்லாதவன் அப்படி செய்யறான் அப்படின்னு நம்ம சொன்னா, இந்த பக்கம் தமிழர்களும் இப்படிதான் செய்யறாங்க. ஏன்னா உணர்வு இல்லை, தமிழன்ற உணர்வு இங்க இல்லாம செத்து போனதுனாலதான் இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க. அதோட வெளிப்பாடாதான் இப்போ வந்துச்சு. 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இப்போ வருது. அந்த முடிவை பார்த்தீங்கன்னா முதல் மதிப்பெண் வாங்கின மாணவர் தமிழே படிக்கல, பிரெஞ்சு படிச்சிருக்கிறார். 600க்கு 599 வாங்கியிருக்கிறார். அவர் படிச்சது பிரெஞ்சு. தமிழே படிக்காம இங்க முதல் மதிப்பெண் வாங்கலாம், அவங்களுக்கு எல்லா விருதுகள் எல்லாம் கொடுக்கப்படும். தமிழே படிக்காம இங்க படிச்சு முடிக்கலாம், வேலைக்கு போகலாம், வாழலாம். உங்க வாழ்க்கை முழுக்க தமிழே தெரியாம தமிழ்நாட்டுல வாழ்ந்து செத்து போகலாம்னா அப்புறம் இது பேர் என்ன தமிழ்நாடு? நாங்க தான் தமிழை வாழ வைத்தோம், வெக்கமே இல்லாம பேசுவானுங்க இந்த திராவிடக்காரனுங்க. அப்ப இந்த இடத்துலதான் நமக்கு கடுமையான கோபம் வருது. தமிழ் இல்லை, தமிழன்ற உணர்வும் இல்லை. அதெல்லாம் இல்லாதனால்தான் இந்த மாதிரி கேவலங்கட்ட நிகழ்ச்சிகள்லாம் திட்டமிடுறாங்க, நடத்தப்படுது. அப்ப உணர வேண்டியது மக்கள் தான். இங்க போற்றி புகழ்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டும் சொன்னேன், அந்த திரைப்படத்தை கட்டாயம் பாருங்க. நல்லதை நீங்க போற்றுனீங்கனாலே இன்னும் நிறைய நல்லது நடக்கும். எப்படி அந்த திரைப்படம் வரும்போது பெரிய அளவுக்கு எல்லாருக்கும் தெரியல, ஓரளவுக்கு அரங்குகள் தான் கொடுத்தாங்க. இப்ப நீங்க போற்றி புகழ்ந்ததுனால நிறைய பேர் போய் பார்க்கறதுனால இன்னும் நிறைய அரங்கு கிடைக்குது. அப்ப இந்த மாதிரி நல்லதை நீங்க போற்ற தொடங்குனா, நீங்க அதிகமா ஆதரிக்க தொடங்குனா இன்னும் நிறைய நடக்கும். அரசியல்லையும் இதே தான். இந்த மாதிரி கெட்டதை புறக்கணிச்சீங்கன்னா அது எவ்வளவு பெரிய நடிகராக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் வந்து நீ நிகழ்ச்சி நடத்துவேனா நாங்க உங்களை புறக்கணிப்போம் அப்படின்னு புறக்கணிச்சீங்கன்னா அவங்களுக்கு அடுத்த முறை நடத்துறதுக்கான அந்த தென்போ திராணியோ துணிவோ வராது. அப்ப செய்ய வேண்டியது தமிழர்கள் தான்.